பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தான்னு ஒரு சினிமா பாட்டு சொல்றாரு. நான் கூட ஒரு பாட்டு சொல்லலாம்.
ம். ம். ம்.
ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அது இந்த மக்களுக்கு ஏற்றாற் போல செயல்படாதனால அது தன்னை இழந்து இன்னைக்கு எதிர்க்கட்சி அந்தஸ்தில் கூட இல்லாத நிலைமைக்கு போய் கடந்த எலெக்ஷனில் ரேபரேலியில் ராகுல் காந்தி ஸ்மிருதி இரானிட்ட தோத்துட்டு நிற்கிறார்.
ம். ம். ம்.
இப்போ வரைக்கும் சாரி அமைதியில் தோத்துருக்காரு.
அமைதியில தோத்தாரு. ம். ம். ம்.
இப்போ அவரை வச்சு ஒரு கட்டடத்தை கட்டி ஒரு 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 பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்த புலவர் பெருமக்களேங்கிற
ம். ஒண்ணும் இல்லைங்க. இன்னைக்கு இன்னொரு ஒரு விமர்சனமும் ஒண்ணும் இல்லை, இன்னொரு விமர்சனமும் இன்னைக்கு வைக்கிறாங்களா? அவர் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, நம்ம ஊருக்கு அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாருங்கிறது ஒரு பெருமை. இன்னைக்கு அவர் வந்து ஒடிசால பேசும்போது சொல்றாரு, நவீன் பட்நாயக் உடல்நிலை எப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டதற்கு அவரோடு நெருக்கமா இருக்கக்கூடிய லாபி செய்யக்கூடியவர்கள் தான் காரணம் அப்படின்னு மறைமுகமா வி.கே. பாண்டியனை தான் சொல்றாரு. எதுக்கு இந்த மாதிரியான விமர்சனங்கள்லாம் அவர் வைக்கணும்? அவர் உடல்நிலை ஏன் குன்றியது அப்படின்னு நாங்க ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஒரு விசாரணை ஆணையம் வைப்போம் அப்படின்னு அங்க போய் ஒரு தமிழரை பற்றி ஒரு இழிவா பேசிட்டு இங்க வந்து தமிழ்நாட்டுல விவேகானந்தரோட தமிழ் மக்களோட நெருக்கமா இருக்கிற மாதிரி முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி ஒரு இரட்டை நிலைப்பாடுன்னு கேட்கிறாங்கல்ல.
அதனால நீங்கள் அதில் சார் தென்னை மரத்தில் தேள் கொட்டினதுக்கு பனை மரத்தில் நெறி கட்டுதுன்னு சொல்லக்கூடாது சார். இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இதுக்கு அதுக்கு என்ன சம்மந்தம்?
அப்ப அந்த விமர்சனம் தவறான விமர்சனமா?
அது விமர்சனம் தேவையில்லாது.
ம்.
அவருக்கு ராங் கைட்லைன் ஐடியாலாம் கொடுத்து ஒரு வயதானவர், அவர் அந்த பழுத்த அரசியல்வாதி தான்.
ம். ம்.
ஆனால் வயதுன்னு ஒன்று இருக்குது.
ம்.
அந்த வயதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு சொல்லாமல் தவறான தகவல்களை கொடுத்து அவருக்கு அந்த ப்ராப்ளம் வந்திருக்குங்கிறத அவர் ஃபீல் பண்ணியிருக்கலாம்.
வர
பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்தான்னு ஒரு சினிமா பாட்டு சொல்றாரு. நான் கூட ஒரு பாட்டு சொல்லலாம்.
ம். ம்.
பிரதமர் எப்படி பண்ணிட்டு இருக்காருன்னா, ஆண்டவன் படைச்சான், எங்கிட்ட கொடுத்தான், அனுபவி ராஜான்னு அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது அவரோட 10 வருட 20 மணி நேரம்.
அவர் 20 மணி நேரம் வேலை பார்க்குறாரு, நீங்க மனசாட்சியே இல்லாம விமர்சிக்கிறீங்கன்னு வருத்தப்படுறாரு குமார்.
ஓகே ஓகே. அப்ப நவீன் பட்நாயக்கோட உடல் நலத்தை பத்தி பேசிட்டு இருக்காருல்ல பிரதமர்.
ம்.
இப்படி பாருங்களேன், நவீன் பட்நாயக் அவர்களுக்கு உடல் நலம் குறைந்திருக்கிறது. ஆனாலும் ஒரியாவை மிக முக்கியமான வளர்ந்த மாநிலமாக மாற்றி இருக்கிறார்.
ம்.
நம்முடைய பிரதமருக்கு எந்த உடல் நல குறைவும் இல்லை.
ம்.
ஆனால் 10 வருஷமா இந்தியா கீழார போயிட்டு இருக்குங்கிறத நீங்க மறுக்க முடியுமா?
ம்.
உடல் நல குறைவை வைத்து நீங்க யாரையும் எடை போடக்கூடாது. அது இல்ல ஒருத்தரோட வல்லமையோட அடையாளம்.
ம். ம். ம்.
அவரோட சிந்தனையால் அவர் எப்படி செயல்படுகிறாருங்கிறதா மிக முக்கியம். அதனால திரும்ப திரும்ப இவங்க எல்லாருமே உடல் நல குறைவு, கையாடுது காலாடுது.
ம்.
ஏன்பா இந்தியாவே ஆடுச்சே பிரதமர் modi யோட ஆட்சி காலத்துல.